ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நானும் நல்லா இருக்கேன் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் உங்ககிட்ட எல்லாத்துட்டையும் ஒரு சின்ன கதை சொல்கிறதுக்கு தான் வந்தேன் பார்த்துடுங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு இப்போது நிறைய மெசேஜ் வந்து நீங்கள் எனக்கு மெடிக்கல் ஹெல்ப் பண்ணுங்க, நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து மெயில் வரும் பார்த்துக்கோங்க, சரியா? அப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட நிலமை வந்து. நான் ஆல்ரெடி டிவோர்ஸு அப்படி டிவோர்ஸ் ஆனாலே நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கும். நம்ம வாங்கினது கொடுக்கணும். ஏன்னா நம்ம கையில் வாங்கின ரூபா எல்லாமே நம்ம கல்யாண செலவுக்கு இது பண்ணியிருப்போம். நம்ம வந்து அதை திரும்ப கொடுக்கணும். அந்த நேரத்தில் நம்மளுக்கு லாயரு அது இதுன்னு சொல்லிட்டு எவ் எவ்வளோ கஷ்டங்களை நம்ம தாண்டி இருப்போம். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் உங்ககிட்ட எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கேன், சரியா? அப்போ வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. அப்போ நான் அந்த மெசேஜ் எதுவுமே என்ன செய்ய மாட்டேன்னா பார்ப்பேன். பார்த்து வந்து நான் அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்கணும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா கொடுத்தா அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியாது. ஏன்னா என்கிட்ட இருந்தால் தானே நான் கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு வேளை நினைக்கலாம் உங்களுக்கு தான் யூடியூப்பில் வருதில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. வருதுன்னாலும் என்ன சொல்கிறது, நான் நான் வந்து இப்போ வேலைக்கு போகலைங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து இப்போ இதில் தான் என்னோடய செலவுகளாக இருந்தாலும் சரி, வீட்டு செலவு, அப்பா அம்மா, அப்புறம் வந்து வீடு எல்லாத்தையுமே பார்க்குறது நான் தான். அப்போ எனக்கு அதுவே ஓரளவு போதுமானதாக இருக்கும். அப்புறம் வந்து டிவோர்ஸில் வாங்கின கடனுக்குள்ளே லோன் கட்டுறது, வட்டி கட்டுறது, அது எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் வீடியோ போட்டு என்னோடய வீடியோஸ் நல்லா வைரல் ஆன உடனே என்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு அதை நீங்கள் நீங்களாக புரிஞ்சுக்கிட்டா அது எப்படின்னு எனக்கு தெரில. அது கூட பரவாயில்லைங்க. கேட்டுட்டு நம்ம வந்து அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்கல அப்படின்னா நம்மளோட கேரக்டர் வைஸ் வரைக்குமே அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு காலைல கூட ஒரு கமெண்ட் வந்திருந்து பார்த்துக்கோங்க. எல்லாரையும் போல தான் நீங்கள், நான் ஒரு மெடிக்கல் ஹெல்ப் கேட்டேன், நீங்கள் வந்து கம பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கவே இல்லைன்னா நாங்கள் தப்பானவங்களா? இல்லை நாங்கள் உங்களுக்கு நீங்கள் உதவி கேட்டு நாங்கள் பண்ணலனாலும் நாங்கள் தப்பானவங்களா? எனக்கு இந்த லாஜிக் வந்து சத்தியமாக எனக்கு புரியலை. உதவி கேட்பீங்க. இப்போ ஈவன் நானாலே இருந்துட்டும் நான் கேட்பேன், அவங்க தரல அப்படின்ன உடனே அவங்க தப்பானவங்களா? இல்லை வந்து நம்ம அவங்கள தப்பாக சொல்கிறதுல என்ன நியாயம் இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாருக்குமே கஷ்டம், கவலை எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் வீடியோ போடுறதுனால எங்களுக்கு கஷ்டங்கள் இல்லையா, கவலைகள் இல்லையா? உங்கள் கவலையை நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஆனால் நாங்கள் வந்து அந்த கவலையை வெளியே சொல்ல முடியாது, ஓகேவா? ஸோ அதனால் வந்து கேளுங்க. அதுக்காக கேட்டு கொடுக்காத உடனே வந்து அவங்களோட கேரக்டர் வைஸில் வந்து என்ன செய்யாதீங்க, உடனே வந்து நீங்களும் அப்படி தான் இப்படி தான் அப்படி தான் சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் விடாதீங்க. அப்போது நீங்கள் தராத உடனே நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறீங்க, அப்போ தந்தா நீங்கள் புகழ்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவு நம்மளுக்கு தேவையா? சத்தியமாக எனக்கெல்லாம் தேவையே கிடையாது. ஏன்னா புரிதல் இல்லாதது இது யாராக இருந்தால் என்ன? இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, பார்க்குறத வச்சு நீங்கள் என்ன ஜட்ஜ் பண்ணிட முடியுமா?
Video is video. அது வேற, ரியல் லைஃப்ங்கிறது வேற. ரெண்டுக்குமே நெறைய வித்தியாசம் இருக்கு. அத ஃபர்ஸ்ட்டு நெறைய புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அதிலேயே ஒரு சிஸ்டர் அழகா அவங்களுக்கு ரிப்ளை குடுத்திருந்தாங்க. உங்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னா நீங்க ஹாஸ்பிட்டல் போணும். நீங்க வந்து இந்த அண்ணா கிட்ட போய் நீங்க மெயில் போட்டிருக்கீங்க. அந்த அண்ணா பார்க்காத உடனேயோ, இல்லன்னா உங்களுக்கு ரிப்ளை குடுக்காத உடனே நீங்க வந்து அவங்களோட கேரக்டர் நீங்க எப்படி தப்பா பேசலாம் அப்படின்னு ஒரு சிஸ்டர் அழகா கேட்டிருந்தாங்க. இதே நானும் கேட்கிறது தான். அ அது மாதிரி என்ன சொல்றது? இப்ப எங்களுக்கும் தான் மெடிக்கல் இது இருக்கு. நெறைய கவலைகள், கஷ்டங்கள் வந்து வீடியோ போடுறவங்களுக்குமே இருக்கு. வீடியோ போடுறதுனால எனக்கு வந்து கூரைய பிச்சுக்கிட்டு பணம் ஒண்ணும் கொட்டுறதில்ல. அது மாரி அந்த இப்ப நான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? இப்போ உடனே என்ன தெரியுமா சொல்லுவீங்க? "நீ வந்து திமிர்ல பேசுற, ஆணவத்தில பேசுற" அப்படின்னு சொல்லுவாங்க. திமிர் பேச்சு, ஆணவ பேச்சு அதெல்லாம் வந்து ம் நம்மள நேசிக்கிறவங்க சொல்ல மாட்டாங்க. அ நம்மள ஏதாவது குறை சொல்லணும், குத்தம் சொல்லணும்னு உள்ளவங்க தான் அத சொல்லுவாங்க. பார்க்குற அத்தன பேருக்குமே புரியும். அதனால ஒரு விஷயத்த நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. அ அ அது மாரி இன்னொன்னு என்னன்னா, நான் வந்து எனக்கு அப்புறம் தான் நான் உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? தானமும் குடுக்க முடியும். தனக்கு பின் தான் தானம். எனக்கே என்னோட நிலைமையே இன்னும் சரியா ஆகல. என்னோட நிலைமை சரியானதுக்கப்புறம், நான் வந்து சாட்டிஸ்ஃபை ஆனதுக்கப்புறம் தான் நான் அடுத்தவங்களுக்கு என்ன செய்ய முடியும்? குடுக்க முடியும். அ அது உண்ம. ரியாலிட்டி அது தானே. இப்ப என்கிட்ட ஒரு பத்து ரூபாய் வருதுன்னா, அந்த பத்து ரூபாயுமே நான் வந்து என்னோட வருங்காலத்துக்கும் சேமிச்சு வைக்கணும். என்னோட கடன் பிரச்சனைகளையும் தீர்க்கணும். நான் வந்து ஒரு தன்னிறைவு அடையணும் அடையணும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன். பப்ளிசிட்டியா இருக்கட்டும், எனக்கு வந்து இதுவே போதும்னு தான் நான் நெறைய இடத்துல நான் சொல்லியிருப்பேன். அது வந்து என்னோட மைண்டு. அதுக்காக நான் வந்து நான் சாப்பிடாம இருந்து நான் உங்களுக்கு குடுக்க முடியுமா? சொல்லுங்க பாப்போம். எனக்கு அது ரொம்ப வருத்தமா இருக்கு. நீங்க அது வந்து குடுக்காத உடனே வந்து நீங்க அப்படி பேசுறீங்க, இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி இத ஜட்ஜ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அப்படியெல்லாம் வந்து என்ன செய்யாதீங்க. யாரையுமே பண்ணாதீங்க. அது மாரி இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்குமே நம்மள நாமளே தேத்திக்கிறதுக்கான என்ன செய்யணும்? வழிய பார்க்கணும். இன்னைக்கு வந்து வேண்டாம். அதுக்கப்புறம் நான் ஏதாவது பேச போய் அப்புறம் நீங்க அதையும் வந்து என்கிட்ட வம்புக்கு வருவீங்க. சரியா? ஸோ, அதனால அந்த மாதிரியெல்லாம் ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஆ புரிஞ்சிருக்கும்னு நெனைக்கிறேன். புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.